பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு சிலோன் மற்றும் இந்தியா ஜெனரல் மிஷன் என்ற சிஐஜி மிஷன் கிறிஸ்துவ திருச்சபை செயல்பட்டு வருகிறது. இந்த சபைக்கு சொந்தமாக இரண்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் ஏக்கர் நிலம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிபாளையத்தில் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் அந்த நிலத்தை விற்பனை செய்வதற்கு அதன் நிர்வாகத்தினர் திட்டமிட்டுள்ளனர். அப்போது திமுகவை சேர்ந்த முன்னாள் MP N R Govindarajar என்பவர் நிலத்தை விற்பனை செய்வதற்கு உதவி செய்வதாக கூறி அறிமுகமாகியுள்ளார். இதனையடுத்து கோவிந்தராஜரின் உதவியுடன் இருபது சென்ட் திருச்சபை நிலத்தை மூன்று புள்ளி ஏழு ஐந்து கோடிக்கு விற்பனை செய்ததாகவும், ஆனால் திருச்சபைக்கு ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி ரூபாய் பணத்தை மட்டுமே கோவிந்தராஜர் கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் மீதமுள்ள இரண்டு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் பணத்தை கேட்டபோது தங்களுக்கு கொலை மிரட்டல் விடுப்பதோடு பல்வேறு காவல் நிலையங்களில் பொய் வழக்குகள் பதிவு செய்து சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பி வருவதால் முன்னாள் எம்பி கோவிந்தராஜர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி சிஐஜி மிஷன் திருச்சபை நிர்வாகத்தின் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுஜாதாவிடம் புகார் மனு அளித்தனர். அப்போது முன்னாள் எம்பி கோவிந்தராஜர் தங்கள் மீது காவல் நிலையத்தில் பதிவு செய்த வழக்குகளை திரும்ப பெற வேண்டும் என்றும் சமூக வலைதளங்களில் அவதூறு கருத்துகளை பரப்பி வருவதை கைவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தினர்.
வணக்கம். நாங்கள் வந்து சிஐஜி மிஷன்ற ஒரு கிறிஸ்துவ அமைப்பை சேர்ந்தவர்கள். எங்களுடைய கம்பெனி நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக அஹ், அரசால் பதிவு பண்ணப்பட்டு செயல்பட்டு இன்றைக்கும் அஹ், நடைமுறையில் உள்ளது. அஹ், எங்களுடைய கம்பெனியில் அஹ், தமிழ்நாட்டில் இருக்கிற என்ஆர் கோவிந்தராஜர் எக்ஸ் எம்பி அவர்கள் வந்திருந்து எங்களுக்கு கம்பெனிக்கு உதவி செய்வதாகவும், எங்களுக்கு இருக்கிற சிக்கல்களை எல்லாம் தீர்த்து தருவதாகவும், உங்களுக்கு இருக்கிற சில நிலங்களை விற்று எனக்கு உதவி செய்வதாகவும் வாக்குறுதி கொடுத்தார். அவர் அரசியல் பலம் உள்ளவரும் செல்வாக்கு உள்ளவருமாய் இருக்கிறபடியினால அவரை நம்பி அஹ், சில இடங்களை விற்பு விற்கும்படியாக பொறுப்புகளை அவர்களுக்கு கொடுத்தோம். பட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற ரெண்டே கால் ஏக்கரில் இருபது சென்ட் இடத்தை மட்டும் விற்று மூணே முக்கால் கோடிக்கு விற்று மிஷினுக்கு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தை மட்டும் கொடுத்துட்டு பாக்கி இருக்கிற ரெண்டே முக்கால் கோடியை அவர் எங்களை ஏமாற்றிட்டார். ஸோ இதை நாங்கள் கேட்டதற்கு எங்களுக்கும் அவருக்கும் மன வருத்தம் வந்தது. இது நிமித்தம் அவர் எங்கள் மேலே பொய்யான புகார் கொடுத்தார்கள். எஸ்பி ஆஃபீஸில் மூணாவது மாதம் கொடுத்தாங்க, டிஎஸ்பி ஆஃபீஸில் கொடுத்தாங்க. டிஎஸ்பி விசாரணை பண்ணிவிட்டு இதை நீங்கள் கோர்ட்டில் பார்த்துங்கன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க.